ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி இரக்க குணம் இலகிய மனம் உள்ளவர்கள். பொதுவாகவே விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு வெளி தோற்றம்ன்றது ஒரு கோபம் நிறைந்த ஒரு நபரை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் அவங்களோட பழகக்கூடிய நபர்களுக்கு தான் தெரியும் அவர்களுடைய இரக்க குணம் இலகிய மனம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே கூட என்ன தான் வந்து தான் வெற்றி பெறணும்னு இருந்தாலும் நினச்சாலும் கூட ஒரு அளவு தான். அளவு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்றதை மனதில் நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர்கள். அதாவது அவங்களுக்கு தெரியலனாலும் சில விஷயங்களில் தப்புன்னு தெரிஞ்சால் திருத்திக்குவாங்க. தான் செய்யக்கூடியது தவறு, அது தான் உணர்ந்துட்டோம், மீண்டும் அதை செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு தெளிவு இருக்கும். மனதளவில் உறுதியான ஒரு மனம் படைத்தவர்கள் தான். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களும் கூட இவங்களை சுக்குநூறாக உடைச்சிரும். அதாவது ஒரு ஒருவரை இவங்க முழுசாக நம்புகிறாங்க, என்னுடைய நண்பன் எனக்காக உயிரையும் கொடுப்பான், அவனுக்காக நான் உயிரையும் கூட கொடுப்பேன் அப்படின்ற அந்த உண்மைத்தன்மை அங்கே இருக்கும்போது இவங்களுக்கு அது பலம். ஆனால் அப்படி உண்மையாக இருக்கக்கூடிய அந்த உயிர் நண்பன் இவங்களுக்கு சிறிதளவு ஏமாற்றத்தையோ அல்லது கஷ்டத்தையோ இவங்களால ஏற்றுக்க முடியாத அளவு, அதாவது நண்பன் தான் செஞ்சான் அப்படின்ற ஏற்றுக்கிற ஒரு மனநிலை இருக்குங்க. ஆனால் அதுவும் ஒரு அளவு. என்னுடைய நண்பன் நம்பி தான் நான் இந்த விஷயத்தை அவங்ககிட்ட ஒப்படைச்சேன், ஆனால் அவன் இந்த மாதிரி செய்வான்றது எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி சிறிதளவு அவர்கள் மீது வைத்து இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை இழந்தால் கூட இவங்க மனம் உடஞ்சி போயிடுவாங்க. அதாவது நான் நம்பி ஏமாந்துட்டேன், இந்த நம்பி ஏமாந்துட்டேன்னு கொஞ்சம் புலம்புறாங்கனாவே மேக்சிமம் விருச்சக ராசியோட செயல் அவங்களுக்கு ஆக்டிவ் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஒன்று அவங்க விருச்சக ராசியாக இருக்கலாம், இல்லை அவங்க வேறு எந்த ராசியாக இருந்தாலும் விருச்சக ராசியில் ஒரு கிரகம் நின்று அவர்களுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படுதுன்னு அர்த்தம். இப்போ மேஷத்தையே கூட எடுத்துக்கலாம். அவங்க வீட்டு வீட்டுக்கு ஓனர் வந்து செவ்வாய், அவரே வந்து விருச்சகத்துக்கும் செவ்வாயாக வராரு, அவர் தான் ஆட்சி. அப்படி இருக்கும்போது அவங்க அதை புலம்புறாங்கன்னா அந்த விருச்சகம் அங்கே செயல்படுது அப்படின்ற அர்த்தம். ஏன்னா நம்பி ஏமாந்துட்டேன், ஒருத்தர் நான் நம்பினேங்க, கடைசியில் என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாரு, அவங்க அவங்கள நான் முழுசாக நம்பினேன், ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை புலம்பக்கூடிய அந்த ஒரு தன்மை. ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு இயல்பாகவே வந்து இரக்க குணம்னு சொன்னேன் இல்லைங்களா. ஆனால் கோபம் ரொம்ப அதிகம். சில விஷயங்களில் கோவப்படுவாங்க. கோபம் என்பது நியாயமானது, அது தவறு சொல்லிட இயலாது. ஆனால் இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒருத்தவங்களை முழுமையாக நம்புவாங்க. அதே மாதிரி இவங்க அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவராக இருப்பாங்க. சும்மாலாம் சொல்ல முடியாது, முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாதுங்க, அப்படி சொல்லக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி உங்ககிட்ட உதவின்னு ஒருத்தவங்க கேட்டுட்டாங்கனாவே முடிஞ்ச வரைக்கும் முடியாதுன்னு சொல்கிறது ரொம்ப கம்மி.
அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யணுன்றது தான் அவங்களுடைய மன இயல்பு. அந்த மாதிரியான ஒரு தன்மை கொண்டது தான் விருச்சகம். அதனால் பெண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க, சும்மாலாம் சொல்லக்கூடாது. விருச்சக ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கோபம் இருக்கும். அதே மாதிரி தனக்கு ஒரு அங்கீகாரம், தனக்கு ஒரு முக்கியத்துவம்ன்றதுக்கு ரொம்ப ரொம்ப முன்னுரிமை எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கான அந்த திறமை அவங்கக்கிட்ட இருக்கும், சும்மாலாம் சொல்லிட முடியாது. எல்லாத்தையுமே எடுத்து தலைமை தாங்கக்கூடிய அந்த ஒரு தன்மை விருச்சக ராசி பெண்களிடமும் இருக்கும். அதுக்கான அந்த வாய்ப்பை நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுக்கணும். அவங்க அதில் சரியான அனுபவம் பெறும்போது, ஏன்னா எல்லாருமே இங்கே எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு வரலங்க. ஒரு புது முயற்சி எடுக்கும்போது தோல்வியை சந்திக்கிறது இயல்பான ஒன்று, சரிங்களா? அப்போ அந்த தோல்வின்றது ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களை பொறுத்த அளவுக்கு இயல்பாகவே வந்து சில விஷயங்களை அனுபவபூர்வமாக கற்றுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை. இரக்க குணம் அப்படின்னாலே ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு இவங்கள சும்மா இருக்க முடியாதுங்க, உதவி செய்யணும்னு சொல்லிட்டு போய் மாட்டிக்குவாங்க. அவங்களுக்கு உதவி, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பார்க்க பரிதாபமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இவங்க மாட்டிக்குவாங்க. அதாவது அவங்க வந்து சரியான ஒரு நேர்மையான குணம் மனம் உள்ளவராக இருந்தால் நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க, என்றைக்கும் அவங்களுக்கு நம்ம உபத்திரம் செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் தான் நல்லா இருந்தால் போதும், யார் எக்கேடு கெட்டால் என்னன்ற நினைக்கிறவங்களுக்கு போய் உதவி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்களை இழுத்து வெளில விட்டுட்டு அவங்க வெளியே வந்துடுவாங்க. அதாவது குழிக்குள்ளே இருக்கிறவன் வெளியே வர்றதுக்கு மேலே இருக்கிறவனை இழுத்து உள்ளே தள்ளிட்டு வெளியே வந்த கதையாக போயிடும். புரியுதுங்களா? அந்த மாதிரியான கான்செப்ட். அதனால் விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் காலம் அறிஞ்சு செயல்படுவது சிறப்பு. இந்த இடத்துல இதை நம்ம செஞ்சோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? முதல் உங்களை நீங்கள் தற்காத்துக்க நினைங்க. சுயநலம்ன்றது அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்காவது உற்சகத்திடம் இருந்தால் மட்டுமே உங்களை நீங்கள் தற்காத்துக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருங்க. சில விஷயங்களில் கோவப்படாதீங்க. உங்கள் கோபம் நியாயமானது தான், ஆனால் அதை ஏற்றுக்காதவங்க கிட்ட போய் நீங்கள் கோவப்படுறது மிகப்பெரிய முட்டாள்தனம். இப்போது நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அது கரெக்டு தான், ஆனால் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் எதிரில் இருக்கிறவங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சொல்கிறது நியாயம்னு அவங்க ஏற்றுக்குவாங்க. அவங்க நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன்ற போது நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன சொல்லி என்ன பயன்? அதனால் அளவாக பேசுங்க, அதிகமாக பேசாதீங்க. நீங்கள் அதிகமாக பேச பேச உங்களுடைய செயல் பாதிக்கும். ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் வலுவிழக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறதே உங்களுக்கு ரொம்ப நல்லது. எப்படி நான் சொல்ல வரேன்னா, பொதுவாகவே சந்திரன் வலுவிழக்கக்கூடிய இந்த இடம், அதாவது எல்லா நிலையிலும் சந்திரன் வலுவிழந்தில்லை, ஒரு சுபருடைய பார்வை கிடைச்சாலும் நல்ல விஷயமாயிடும் அது சந்திரன் வலுப்பெற்றோடு. அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி மேஷத்தில் இருந்தாலும் சரி, இல்லை விருச்சகத்திலே இருந்தாலும் சரி, இல்லை உச்சமாகறாரு, இல்லை அவர் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு ஏதோ ஒரு வீட்டில் இருந்தனாலும் ஓரளவுக்கு அது பேலன்ஸ் ஆகும். இல்லைன்னு சொல்ல, மனதளவில் ரொம்ப கவலைப்படுவீங்க. சில விஷயங்களை பேசிடுவீங்க, கோவப்பட்டு ஒருத்தவங்களை நீங்கள் திட்டிட்டீங்க, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, உங்களுக்கு வந்த மாதிரி திட்டிட்டீங்க, சரியான திட்டு, இது வரலும் நான் யாரையும் அந்த மாதிரி பேசுனதே கிடையாதுன்னு கூட உங்கள் மனசு தோணும். ஆயிரம் தான் அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த மாதிரி திட்டிருக்கக்கூடாது. திட்டு வாங்கினவனே கம்முன்னு போயிட்டுருப்பான், நம்ம செஞ்சது தப்பு அதனால் அவங்க திட்டிட்டாங்கன்னு கூட கம்முன்னு போயிட்டுருப்பாங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் இருக்கும், ஒரு நெருடல் இருக்கும். ஆயிரம் தான் அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அதை நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லியிருக்கலாம், நம்ம கோவப்பட்டுட்டோன்ற அந்த உறுத்தல் உங்கள் மனசுக்கு அடுத்த ஒரு பிரச்சனை, அடுத்த ஒரு நல்ல விஷயமோ இல்லை பிரச்சனையோ அதை மறக்கக்கூடிய சம்பவத்து வரலும் அதை நீங்கள் யோசிப்பீங்க.
அந்த மாதிரியான ஒரு நிலை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதிகம் பேசுகிறத விருச்சகம் குறைச்சிக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் இரக்க குணம் தப்பே கிடையாதுங்க. ஆனால் அதை இடம் பார்த்து செய்வது சிறப்பு, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி இன்றைய சூழ்நிலை பொறுத்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்குனாவே உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கும்பல் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் கஷ்டப்படுறவங்க உங்களால் முடியும், அந்த உதவி செஞ்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றதை நீங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்டே உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இந்த சூழ்நிலை உங்களுக்கு அப்படி இருக்குது. நீங்கள் வந்து நல்லதுக்கே நினச்சாலும் அது உங்களுக்கு கெடுதலாக தான் போக முடியும். நீங்கள் ஒருத்தனுக்கு நல்லது செய்யணும்னு போவீங்க, ஆனால் அவன் உங்களுக்கு கெட்டவனாக தான் பார்ப்பான், இல்லை அவங்க உங்களுக்கு கெடுதல் தான் செய்வாங்க, அவங்களால பெரிய பயன் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசி உங்கள் இரக்க குணம் தப்பு கிடையாது, அது கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா? நீங்கள் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சீங்களா கடவுளே உங்களுக்கு துணை நிற்பார், அது வேறு விஷயம். ஆனால் உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு வரும், ஓகேங்களா? அதனால் இயல்பாக விருச்சிக ராசி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரொம்ப நல்ல குணம் உள்ளவர்கள் தான். ஆனால் வாழ்க்கையில் அனுபவம் மிகுதியாக இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அனுபவப்படுவாங்க. சிலர் வந்து யாருடைய சப்போர்ட்லேயாவது அப்படியே போயிடுவாங்க, எந்த பிரச்சனையுமே இருக்காது, கூட துணைந்தே போயிடுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த அளவுக்கு சுயமாக சின்ன சின்ன விஷயங்களையும் விழுந்து எழுந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அதிலிருந்து உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும், புரியுதுங்களா? அதனால் விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம யாரும் குறை சொல்லிட முடியாது. அவங்களுடைய இயல்பான ல வாழ்க்கை வந்து இளம் வயது சிறிதளவு இல்லை, அதிக கஷ்டப்படுவாங்க, அதீத கஷ்டம். சுயமாகவே சில விஷயங்களை விரக்தியும் ஏற்படும். இன்பம் என்பது இருந்தாலும் நிகரான துன்பத்தையும் அனுபவிச்சு தான் வெளியே வந்திருப்பாங்க. இளம் வயதிலே சந்தோஷமாக இருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாலும், ஆனால் அதற்கு நிகரான கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இயல்பாக விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு இரக்க குணம், அதே சமயத்தில் இலகிய மனம் உள்ள இவர்களை எளிதில் ஏமாற்றிட முடியும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஏமாறாத கேர்ஃபுல்லாக இருங்க, உதவி செய்யுங்க. உங்களை நான் வேணான்லாம் சொல்ல, உதவி செய்கிறது தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் இன்னும் நன்மை. அதை பார்த்து இதை செஞ்சால் எந்த பிரச்சனையும் இல்லையா, நம்ம இருக்கிறது சேஃபாக, அதை பார்த்துட்டு செய்யுங்க, தப்பு கிடையாது. மற்றபடி வந்து கோபம் அப்படின்றது உற்சகத்துக்கிடம் இருக்கக்கூடிய இயல்பான ஒன்று தான். அதை பற்றி நம்ம அடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். நீங்கள் எந்த இடத்துல கோவப்படுறது நல்லது, எந்த இடத்துல கோவப்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத அடுத்தடுத்த காணொலிகளில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.